காலில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையிலும் கடமை உணர்வு. ஊன்றுகோலுடன் வந்து வீரர்களுக்கு பயிற்சி அளித்த ராகுல் டிராவிட். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் கர்நாடக கிரிக்கெட் அணியின் அரையிறுதி ஆட்டத்தின் போது காலில் பலத்த காயமடைந்தார். இந்த நிலையில் ராஜஸ்தான் அணியின் பயிற்சியாளராகவும் அவர் உள்ள நிலையில் வீரர்களின் பயிற்சியை பார்வையிட வந்தபோது ஊன்றுகோலுடன் காட்சியளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. கோல்ஃப் வண்டியில் பிறரின் உதவியுடன் மைதானத்தை அடைந்தார். முன்னதாக கர்நாடக கிரிக்கெட் அசோசியேஷன் நடத்திய போட்டியில் விஜயா அணி சார்பாக அரையிறுதியில் தனது 16 வயது மகன் ஆன்வாயுடன் பங்கேற்றார். 18வது ஓவரின் போது ரன் எடுக்க ஓடிய போது காலில் தசைப்பிடிப்பு ஏற்பட்டு நிலை குலைந்து வலியால் துடித்தார். பிறகு சக வீரர்களின் உதவியுடன் மைதானத்திலிருந்து வெளியேறினார். இந்த சூழலில் தான் காயம் இன்னும் முழுவதுமாக குணமடையாத நிலையிலும் வீரர்களின் பயிற்சியை மேற்பார்வையிடுவதற்காக மைதானத்திற்கு வந்துள்ளார்.